சீனாவில் ரியல் எஸ்டேட் மற்றும் பங்குச்சந்தை முதலீடுகளில் நம்பிக்கை குறைந்ததால் பொதுமக்களும் அந்நாட்டு அரசும் தங்கத்தை வாங்கி குவித்து வருகின்றனர். இன்றுடன் அனைத்தும் முடிந்துவிடும் என்பது போல் சீனர்கள் தங்கத்தை வாங்கி குவிப்பதே சர்வதேச அளவில் தங்கம் விலை உயர்விற்கு காரணம் என்று கூறப்படுகிறது.
பொருளாதார ஸ்திரத்தன்மையற்ற சூழலில் தங்கம் ஒரு சிறந்த முதலீடாக பார்க்கப்படுகிறது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல், காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தும் தாக்குதல் உள்ளிட்ட காரணங்களால் சர்வதேச அளவில் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்துள்ளது. சீனாவை பொறுத்தவரை ரியல் எஸ்டேட் மற்றும் பங்குச்சந்தை முதலீட்டில் நம்பிக்கை குறைந்து வருவதால் மக்கள் தங்கத்தில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதற்கு முன்னர் நடுத்தர வயது சீன பெண்களிடம் மட்டுமே இருந்த தங்கம் வாங்கும் ஆர்வம் தற்போது 20 வயதிற்குட்பட்ட இளம் பெண்களிடமும் அதிகரித்துள்ளது. பெண்கள் மட்டுமல்லாது சீன இளைஞர்களிடம் கோல்டு பீன்ஸ் எனப்படும் கண்ணாடி பாட்டில்களில் அடைத்து வைத்து விற்பனை செய்யப்படும் தங்கம் வாங்கும் வழக்கம் அதிகரித்துள்ளது. இந்த கோல்டு பீன்ஸ்கள் சிறந்த முதலீடாக மட்டுமல்லாமல் பரிசு பொருளாகவும் மாறியிருக்கின்றன.
சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்று கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேருங்க. மாதம் 1 கிராம் 2 கிராம் சொன்னமோ அவர் அதே 1 கிராம் தான் வாங்குறாங்க. ஆனால் ஒரு புதுமை பண்ணியிருக்கிறார்கள் அங்கே இருக்கிற வியாபாரிகள். அந்த 1 கிராம் தங்கத்தை வந்து 5 விதமான ஷேப்பில் பண்ணுறாங்க.
கடந்த ஆண்டு 10% அதிகரித்த தங்கத்தின் விலை நடப்பாண்டில் தற்போது வரை 13 விழுக்காடு அதிகரித்தாலும் தங்கம் வாங்குவோர் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஆபரணங்களுக்காக மட்டுமல்லாமல் கட்டிகளாகவும் நாணயங்களாகவும் தங்கம் வாங்கும் சீனர்களின் எண்ணிக்கையும் 3 மடங்காக உயர்ந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இதனால் தங்கம் விற்பனை முதல் காலாண்டில் 6% உயர்ந்துள்ளது. நேரடி விற்பனையில் மட்டுமல்லாது ஆன்லைன் தளங்களிலும் சீனாவில் தங்கம் விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. அலிபாபா நிறுவனத்தின் ஆன்லைன் தளத்தில் நேரடியாக தங்கம் விற்பனையாகும் அளவிற்கு சீனர்களின் தங்க வேட்டை அதிகரித்துள்ளது. சீனாவின் இத்தகைய நடவடிக்கையே உலகம் முழுவதும் தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர்.
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் உலக சந்தை ஒன்று தான். அது வந்து அது எந்த நாட்டில் எத்தனாயிரம் கிலோமீட்டர் பின்னாடி ஒரு பிரச்சனை நடந்தாலும் அங்கே விலையேறினா அது எல்லா இடத்துலையும் மாறிடும். அதுபோல் உலகளவில் ரெண்டாவது மிகப்பெரிய வாங்கும் சக்தி படைத்த நாடு தங்கத்தை பொறுத்த வரைக்கும் 20% ஆஃப் டோட்டல் சேல்ஸ் வந்து சைனா தான். இப்போ அங்கே சைனாவில் அரசாங்கம் மக்களும் சேர்ந்து வாங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் இது எப்படியும் வந்து அடங்க டைம் ஆகும். ஒரு அலை என்று ஒன்று எழுமுனா அது கொஞ்ச நாளைக்கு அப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கும். சைனாவில் ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் வந்து ஒரு நல்ல நம்பிக்கை வந்தால் தான் இது அடங்கும். அல்லது தங்கத்தினுடைய விலை ரொம்ப விழுந்தாதான் இது வந்து நெகட்டிவாக ஏற்றுவதற்கான வழி நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்தியாவிலையும் அது எதிரொலிக்கத்தான் செய்யும். இந்தியா மட்டும் இல்லை, உலகெங்குமே தங்கத்தினுடைய விலை வேறு காரணங்களுக்காக இறங்கலாம், வேறு பிரச்சனை இருக்க. இந்த காரணத்தை மட்டும் வைத்து பார்த்தால் இது ஒரு பெரிய புல் ஃபேக்டர் தான்.
மக்கள் மட்டுமன்றி சீனாவின் மத்திய வங்கியான பீப்புள்ஸ் பேங்க் ஆஃப் சைனா சமீப காலமாக தங்கத்தை அதிக அளவில் வாங்கி வருகிறது. கடந்த ஆண்டில் உலகம் முழுவதும் உள்ள மத்திய வங்கிகளால் 1037 டன் தங்கம் வாங்கப்பட்டுள்ள நிலையில் அதில் 1/4 பங்கு, அதாவது 225 டன் தங்கத்தை சீன மத்திய வங்கி மட்டும் வாங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.